போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி அதிகரட்டி பேரூராட்சி சார்பில் நடைபெற்றது. மனதளவில் பாதிக்கப்பட்டவர்கள் போதைக்கு அடிமையாகின்றனர். மாணவர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். போதைக்கு எதிரான விழிப்புணர்வை வீடு, கிராமம், சமுதாயம், கல்லூரி என அனைத்து இடங்களிலும் ஏற்படுத்த வேண்டும் என்ற தமிழக அரசின் உத்தரவுப்படி போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு அதிகரட்டி பேரூராட்சி அதிகரட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பேரணியில் அதிகரட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் புவனேஸ்வரி, தலைவர் பேபி, செயலர் மணிகண்டன், சிவகணேஷ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அதிகரட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.